ஹலோ மக்களே, தமிழக அரசு வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக இலவசமாக உங்களுக்கு பயிற்சியும் கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஆல்சோ வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழகத்தில் ஆஃப்லைன் பேசிஸில் ஒரு ஐந்து இடத்துல வந்து ட்ரைனிங் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரீ கோர்ஸ் மூலமாக நீங்கள் L&T, Capgemini இந்த மாதிரியான கம்பெனியில் வேலைக்கு போகலாம். ஆரம்ப கால சம்பளமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ரீ கோர்ஸில் எப்படி என்ரோல் பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே சொல்ல போகிறேன். வீடியோவை முழுவதும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அரசு இலவசமாக எம்பேடட் சிஸ்டம் பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ எம்பேடட் சிஸ்டமில் உங்களுக்கு பக்காவாக ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த ட்ரைனிங்கை கம்ப்ளீட் பண்ணுறவங்களுக்கு Capgemini, L&T போன்ற டாப் லெவல் கம்பெனிஸில் வேலை வாய்ப்பு ஆல்சோ ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகமான T N S T C தான் இதை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக இதை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரைனிங்ல நீங்க என்னெல்லாம் கற்றுக்க போறீங்க, அதாவது என்னெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க அப்படின்னா micro controller and real time சிஸ்டம்க்கான firmware develop பண்ணுறதா இருக்கட்டும், கம்யூனிகேஷன் ப்ரோட்டோகால்ஸ் பற்றி சொல்லி கொடுக்குறாங்க. அதில் எம்கியூடிடி இருக்குது, மோட்பஸ் இருக்குது, லோரா இருக்குது. அண்ட் then அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு field device and cloud platforms வந்து எப்படி சீம்லெஸ்ஸாக கனெக்ட் ஆகுது, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்பேடட் சிஸ்டம் பற்றி தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ட்ரைனிங்கான கம்ப்ளீட் டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது மணி நேரம் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கிளாஸ் ரூம் பேசிஸில் தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. பர்டிகுலராக கோயம்புத்தூர், நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, சேலம் இந்த ஐந்து மாவட்டத்தில் மட்டும்தான் உங்களுக்கான கிளாஸ் ரூம் ட்ரைனிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் மற்ற மாவட்டத்தில் இருந்தாலும் இந்த ஐந்து மாவட்டத்தில் போய் நீங்கள் ஸ்டே பண்ணி இந்த ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஆஃப்லைன் பேசிஸில் கிளாஸ் ரூம் ட்ரைனிங் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆன்லைன் கிளாஸ் கிடையாது. ஆஃப்லைன் பேசிஸில் நீங்கள் டேரெக்டாக ட்ரைனிங் சென்டர் போய் தான் படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த எம்பேடட் சிஸ்டம் கோர்ஸ்க்கான Eligibility வந்து பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் டிகிரி படித்தவங்க அண்ட் then diploma படித்தவங்க, அதே மாதிரி பிஎஸ்சி படித்தவங்க ஆல்சோ அப்ளை பண்ணிக்கலாம். டிசிப்ளின் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, இல்லைனா ஐடி படித்தவங்க, இல்லைனா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்க ஆல்சோ அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குறைந்தபட்ச வயது பதினெட்டு, அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இதற்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், இந்த ஒரு பயிற்சி வந்து உங்களுக்கு முற்றிலும் வந்து ஆஃப்லைன் கிளாஸ் ரூம் பேஸ்டு ட்ரைனிங்காக தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் டேரெக்டாக இந்த ஐந்து மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு மாவட்டம் போயிட்டு தான் நீங்கள் கிளாஸ் ரூம் பேஸ்டு ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்கும். ட்ரைனிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான placement opportunity Capgemini, L and T, Renault, M R F இந்த மாதிரியான டாப் கம்பெனிஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஆரம்ப கால சம்பளமாக ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கான சேலரி வேரியேஷன் தான் போட்டிருக்காங்க. மினிமம் சேலரி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதிகபட்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கான கியூஆர் கோட் கொடுத்துருக்கேன். இதை ஸ்கேன் பண்ணால் கூட டேரெக்டாக நீங்கள் லிங்க்குள்ளே போயிடலாம். நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு டேரெக்டாக தமிழக அரசினுடைய ஸ்கில் வாலெட் வெப்சைட்குள்ள வந்துடும். ஸோ இதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த இடத்துல உங்களுக்கு கிளாஸ் ரூம் பேஸ்ட் ட்ரைனிங் அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். லேட்டாக அப்ளை பண்ணும்போது சீட் இல்லை அப்படின்னா உங்களால் இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ ட்ரைனிங் பார்ட்னர் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே போட்டிருக்காங்க. எந்தெந்த கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ட்ரைனிங் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் then ஜாபோடைய ரோல் என்ன எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு அதிகபட்ச சேலரி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. குறைந்தது ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். கோர்ஸ் அவைலபிள் லொகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், தமிழகத்தில் ஐந்து இடத்துல மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் உடனே நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.